இவங்க இன்னைக்கு எல்லாருமே சமூகத்துல ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்க. இவங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை இவங்க உருவாக்கியிருக்காங்க. இதை வச்சு என்ன மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
புதுசா ரிலீஸ் ஆன இந்த பாட்டுக்கு இவங்க ஆடி இருக்காங்க, இது ட்ரெண்ட் ஆயிருக்கு, அப்ப நானும் அதே பாட்டுக்கு ஆடுனேன் அப்படின்னா நானும் ட்ரெண்ட் ஆயிருவேன்னு இன்னைக்கு எந்தெந்த பாட்டுக்கெல்லாம் ஆடணும்னு கூட தெரியாம சின்ன வயசு குழந்தைங்க அந்தந்த மாதிரி பாட்டுகளுக்கெல்லாம் டான்ஸ் ஆடி அந்த வீடியோவை நம்ம பார்த்து இன்னைக்கும் ஷேர் பண்ற அளவுக்கு நம்மளை மூளை சலனம் செய்திருக்கிறது இந்த சோசியல் மீடியா.
முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா உன் ஃபாலோவர்ஸ் யாருன்னு சொன்னா நீ யார் என்று சொல்கிறேன்ற அளவுக்கு வந்துருச்சு சார். நீங்க யாரை ஃபாலோ பண்றீங்க, நீங்க என்ன விஷயம் பாக்குறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களோட அந்த டோப்மைன்ற ஒன்று வந்து இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி நீங்க நல்ல விஷயங்களா பார்த்துட்டு போவீங்க. நீங்க நல்ல விஷயம் பார்க்கறதும் இந்த கெட்ட விஷயம் பார்க்கறதும் உங்களோடது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸோடதும் சேர்ந்து தான் சார் இருக்கு. நான் வந்து ஒரு எஜுகேஷனல் வீடியோஸ் நான் போட்டுட்டு இருக்கேன் சார். எஜுகேஷனல் வீடியோஸ் போடுறவங்க இங்க எவ்வளவு பேர் இருக்காங்க சார். அப்போ உங்க ஃபீல்டில் அப்படி வரல அப்படின்னா அது அவங்களோட தப்பு தான் சார்.
கண்டென்ட் பத்தி இவ்ளோ பேசுறீங்களே, உங்களை பார்த்து வாங்கி நாங்க எவ்வளவு ஸ்கேம் ஆயிருக்கோம்னு எங்களுக்கு தெரியுமா? ஒரு பர்டிகுலர் டாக்டர் சார், அவங்க இன்ஃபுளுசரா இருந்துட்டு 39 க்ரீம் யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க சார். இதோ யூஸ் பண்ணதோட விளைவு தெரியுதா? டார்க் ஸ்பாட்ஸ். எனக்கு என்னங்க ஏஜ் ஆகுது? 21ல இருந்துட்டு இவ்ளோ டார்க் ஸ்பாட்ஸ் எனக்கு எதுக்கு வரணும்?
அவங்க சொன்ன அதே க்ரீமை ப்ராப்பராக யூஸ் பண்றது எப்படி, இதை வந்து டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்கு பல வீடியோ போட்டிருக்கேன் சார். கிட்டத்தட்ட 15 வீடியோ நான் அதை பற்றியே நான் போட்டிருக்கேன் சார்.
சார், அவர் என்ன டெர்மட்டாலஜிஸ்டா சொல்றதுக்கு? அவர் வெறும் ஸ்கின் கேர் எக்ஸ்பர்ட்டா? இல்ல, புரியல. அவர் ஒன்றும் அது வந்து படிக்கல, டெர்மட்டாலஜிஸ்ட் அவர் படிக்கல.
ப்ரொமோஷன் பண்ண வேணாம்னு சொல்ல, பேக் எண்ட்ல ஒரு ரிசர்ச் பண்ணுங்க. ரிலேஷன்ஷிப்கான ஆப் எல்லாம் ப்ரொமோட் பண்றீங்களே, அது ப்ராப்பரா எங்க போய் முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை ஃபேக் ரிலேஷன்ஷிப், எத்தனை கேர்ள்ஸ் வந்து சோஷியல் மீடியா மூலமா அபியூஸ் ஆகுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆப்ல நீங்க எப்படிங்க ப்ரொமோட் பண்றீங்க?
யாரு ப்ரமோட் பண்ணா?
நான் பண்ணலன்னு தனிச்சு பேசாதீங்க. You are now a community of influencers. அப்ப நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பா எடுத்துக்கணும். அவங்கள கோமாளின்னு சொன்னோம்ல, இதுல முக்கியமா யார் தெரியுமா கோமாளி? இவங்கள பார்த்து இன்ஃபுளுன்ஸ் ஆகுறோம்ல மக்களான நாங்க தான் கோமாளி.
அம்மா, ஒரே ஒரு நிமிஷம்மா.
அவங்க சொல்றாங்கன்னு ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறோம் சார்.
சார், அதான் சார் உண்மை.
அவங்க இல்ல அவங்க வந்து உங்க பாக்கெட்ல இருந்து காசு எடுக்கல.
சார், ஏன் இன்ஃபுளுசரை நம்புறோம்? நான் முதல்ல சொன்னது, எங்கள்ல ஒருத்தரா இருந்து வளர்ந்தவர்ன்றனாலதான் அவங்கள நாங்க நம்புறோம். ஒரு மூவி எனக்கு 200 ரூபா செலவாக போகுதுங்க. அந்த 200 ரூபா ஓகே தான். ஆனா அந்த மூவிக்கு நீங்க குடுக்குற ஒரு ப்ரொமோஷன் வீடியோ இருக்கே, ஆஹா ஓஹோ அலறுது ஓடுது பாடுதுன்ட்டு அதை நம்பி போனா என் மானிட்டரி போக எனக்கு அந்த இடத்துல மென்டல் ப்ரெஷர் ஆகுது. என்னடா நான் ஆசைப்பட்டு வந்தேன், ஒரு விஷயம் ஆசைப்பட்டு கிடைக்கலன்னா எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. அதே மாதிரிதான் எங்க மதுரையில ஒரு இன்ஃபுளுசர் சொன்னாருன்னு ஒரு அத்தோ ஷாப்க்கு போனோம் சார். வாயிலே வைக்க முடியல, சீரியஸா நல்லாவே இல்ல. எனக்கு ஒவ்வொரு தடவையும் உங்களை நம்பி நம்பி போய் நான் மன ரீதியாவும் நான் ஏமாற்றத்தை அடையிறேன். என் காசும் என்னை விட்டு போயிட்டு இருக்குங்க.
நீங்க ப்ரமோஷன் பண்ணும்போது பெய்டுன்னு போடுறீங்களா போடுறது இல்லையா?
பெய்ட் கண்டென்ட்னா போடுவோம் சார்.
போட மாட்டாங்க சார், மோஸ்டா போட மாட்டாங்க.